ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ விஜய் டிவியில் இருந்த ஆங்கர் பிரியங்கா தேஷ்பாண்டேவுக்கு நேற்று முன்தினம் திருமணம் நடந்திருக்கு. அண்ட் அதுவும் அவங்க லவ் பண்ண அவங்களுக்கு பிடிச்சமான ஒருத்தர் கூட தான் இந்த திருமணம் நடந்திருக்கு. அண்ட் இவங்க திருமணம் சடனாக நடந்ததுனால நிறைய பேருக்கு இது ஒரு ஷாக்கிங்காக இருந்தது. ஏன் இவங்க யார்கிட்டையும் சொல்லாமல் சடனாக பண்ணாங்க? அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்க கல்யாணம் பண்ணவர் வயசானவர் மாதிரி இருக்காரு, வயசானவர் போய் ஏன் கல்யாணம் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சோஷியல் மீடியாவில் ட்ரோலும் போயிட்டு இருந்தது. அண்ட் கல்யாணத்துக்கு தான் யாரும் கூப்பிடல. அண்ட் அதுக்கப்புறம் நடந்த ரிசப்ஷனுக்கு எல்லாரையும் கூப்பிட்டுருக்காங்க. பிரியங்கா அவர்கள், விஜய் டிவி ஆங்கர், செலிபிரிட்டிஸ் அப்படின்னு எல்லாருமே போயிட்டு அவங்களுக்கு விஷஸ் கொடுத்துட்டாங்க. அண்ட் இது தெரிஞ்சதும் அவங்க சோஷியல் மீடியால நிறைய பேர் விஷ் கொடுத்துருக்காங்க. இப்படி இருக்க இந்த நிலையில விஜய் டிவில ஒர்க் பண்ண டிடி அவர்கள் பிரியங்காவுக்கு விஷ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சோஷியல் மீடியால நியூஸ் போயிட்டு இருக்கு. அண்ட் டிடி போனதுக்கு அப்புறம் அவங்களோட பிளேஸ்ல priyankadespande தான் போனாங்க. ஃபர்ஸ்ட் விஜய் டிவில டிடி அவர்கள் தான் மிகப்பெரிய ஆங்கரிங்ல பெரிய இடத்த பிடிச்சிருந்தாங்க. அண்ட் நிறைய ஷோ கண்டெயின் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய செலிபிரிட்டிக்கு இவங்களை ரொம்பவே பிடிக்கும். அண்ட் இவங்க விஜய் டிவி விட்டு போனதுல இருந்து அவங்க இடத்துக்கு priyankadespande வந்தாங்க. அண்ட் டிடி அளவுக்கு இல்லைனாலும் அவங்கள தாண்டியே ஆங்கரிங்ல பெஸ்ட்டை கொடுத்தாங்க. இதனாலே இவங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் வந்தாங்க. ஃபேமிலி ஆடியன்ஸ் ஆல்சோ இவங்கள ரொம்பவே பிடிக்கும். சீரியல் பார்க்குற எல்லா ஆடியன்ஸும் இவங்க பண்ற ஷோஸை ரொம்பவே விரும்பி பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு செம்மையான பிளேஸை பிடிச்சாங்க priyankadespande. இப்போ திருமணத்துக்கு அப்புறம் இவங்க அகைன் ஷோ பண்ணுவாங்களா இல்ல விஜய் டிவிலேருந்து குயிட் பண்ணுவாங்களா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ priyankadespandeக்கு டிடி அவர்கள் விஷ் பண்ணிருக்காங்க. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.